நைமிசாரண்யம் அதனுடைய பொருள் என்னவென்றால், நேமி என்றால் சக்கரம், விஷ்ணுவனுடைய திருக்கரத்திலே இருக்கும்படியான சக்கரம், அந்த பெயர் அந்த ஊருக்கு பொருத்தப்படுகிறது. இது ஒரு சமயம் முனிவர்கள் அத்தனை பேரும் உலக நன்மைக்காக ஒரு யாகம் செய்ய வேண்டும், அந்த யாகம் எங்கே நடைபெற வேண்டும் என்பதை குறித்து ஆலோசித்தார்கள். அப்பொழுது அந்த முனிவர்களுக்குள்ளே விவாதம் ஏற்பட்டு, ஏன் நாம் அவரை கேட்போம் இவரை கேட்போம், நேராக சென்று யார் அவிர்வாகத்துக்கு சொந்தமானவரோ அவரிடமே கேட்போம் என்று நேராக திருப்பார்கடலிலே சென்று பரந்தாமனிடத்திலே மன்றாடுகிறார்கள். சுவாமி, நாங்கள் ஒரு யாகம் செய்ய தீர்மானித்திருக்கிறோம் உலக நன்மைக்காக, அதற்குரிய இடம் எங்கே என்று எங்களுக்கு விசாரமாயிருக்கிறது. தாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை எங்களுக்கு புனிதமான இடத்தை சொல்லும்படி வேண்டுகிறோம் என்று அந்த திருப்பாற்கடல் சயனமூர்த்தி ரங்கநாதனிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள் முனிவர்கள். அப்பொழுது தன் கையில் இருந்த சக்கராயுதத்தை உருட்டி விடுகிறார் பரந்தாமன். அது வந்து நின்ற இடம் பாரத தேசத்திலே தற்பொழுது நிம்சார் என்று வழங்கப்படுகிறது. அந்த இடம்தான் நைமிசாரண்யம். சக்கரம் வந்து நின்ற இடம். பிரம்மாவினுடைய முன்னிலையில் யாகங்கள்லாம் நடைபெற்றது. அந்த திருப்பதி நைமிசாரண்யம் என்று பிரசித்தமானது. முனிவர்கள் யாகத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட இடம். அங்கே இறைவன் பாருங்கோ, சிலா ரூபமோ தாருவால் செய்யப்பட்ட சிலையோ கல்லால் செய்யப்பட்ட சிற்பமோ கிடையாது. அங்கே இறைவனுடைய மகாவிஷ்ணுவனுடைய நிலை என்னவென்றால், அங்கே வனரூபியாக எழுந்தருளியிருக்கிறான். அங்கே வனரூபம், ஆரண்யம் என்றால் காடு, சர்க்கரம் வந்து நின்ற இடம், அதனாலே நேமி, சர்க்கரத்து சக்கரத்துக்கு பெயர் நேமி. நேமி வந்து நின்ற காடு ஆகையால் அது நைமிசாரண்யம் என்று பிரசித்தமாயிற்று. அந்த ஆரண்யமே வனமே மகாவிஷ்ணுவாக கொண்டாடப்படுகிறது அந்த திருத்தலம். அந்த திருத்தலத்தை திருமங்கையாழ்வார் பத்து பாடல்களாலே அற்புதமான ஒரு மங்களாசாசனம் செய்கிறார். நூற்றி எட்டு திருப்பதி வரிசையிலும் இந்த திருத்தலம் அமைகிறது. நைமிசாரண்யம் என்று சொல்லும்படியான அந்த திருத்தலம் சுயம்பூ கஷேத்திரங்களிலும் ஒன்றாக ஏற்படுகிறது. இன்றைய நிலைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்திலே நிம்சார் என்று வழங்கப்படும் இடம்தான் அந்த நைமிசாரண்யம். வனரூபி.
புஷ்கரத்திலே இறைவன் தீர்த்த ஸ்வரூபியாக பார்த்தோம், இங்கே வனரூபியாக பார்த்தோம். இப்படி ஒவ்வொரு இடங்களிலே ஒவ்வொரு தன்மையினாக ரிஷிகளுக்கு ஏற்ப இங்கே தன்னுடைய சாநித்தியத்தை நிரூபித்த இடம் நைமிசாரண்யம். நைமிசாரண்யம்ங்கிறது யஜ்ஞ பூமி. யஜ்ஞ பூமி யஜ்ஞம் என்றால் அப்படி ஒரு ரிஷிகளெல்லாம் தபசுக்கு அவிர்வாகத்தின் மூலமாக இறைவனை மன்றாடும்படியான ஒரு சாதனம் அந்த யஜ்ஞம். அது நடைபெறக்கூடிய இடம் எந்த இடத்திலே யஜ்ஞம் நடந்தாலும் அங்கே அந்த இடத்தையே நைமிசாரண்யமாக பாவித்து யஜ்ஞம் பண்ண செய்யக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு வைதிகர்கள் மத்தியிலேயும் உண்டு. நம்ம வீட்டில் யாகம் பண்ணால் கூட அது நைமிசாரண்யமாக யாமி என்று புரோகிதர்கள் அதை இன்றும் வழக்கத்திலே வைத்திருக்கிறார்கள். நைமிசாரண்ய பூமி தான் யஜ்ஞ பூமி, கர்ம பூமி. அந்த ஆரண்யம் நைமிசாரண்யம் ஆரண்ய ஸ்வரூபமாகவே மகாவிஷ்ணு திகழ்கிறார் என்பது நமக்கு புராண பிரசித்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரண்ய வரிசையில் பிருந்தாரண்யம், செண்பகாரண்யம், இப்படி திவ்ய தேசங்கள்லாம். செண்பகாரண்யம்ங்கிறது ஒரு திவ்ய தேசம். பிருந்தாரண்யம் திருவல்லிக்கேணிக்கு பேரே பிருந்தாரண்யம் என்பதாக பெயர். மன்னார்குடி ராஜகோபாலனுடைய சன்னதி செண்பகாரண்யம். இந்த மாதிரி நிறைய ஆரண்யங்கள், காடு, காடுவே திருத்தலமாக இருக்கும்படியான ஒரு ரீதி நம்முடைய சம்பிரதாயத்திலே திகழ்கிறது. இங்கே நைமிசாரண்யம் இன்றைக்கும் அங்கே சக்கர குளம் என்றது, குளம் கூட சக்கர வடிவிலேயே அங்கே பார்க்கும்படியான ஒரு அமைப்பு இன்றைக்கும் காண கிடைக்கிறது. அந்த நீரோட்டம் சுழன்று கொண்டே இருக்கும். அப்படி அந்த நைமிசாரண்யத்துடைய ஒரு ஏற்றம், அந்த நைமிசால கிராமத்திற்கு எப்படி ஏற்றமோ, நமக்கு பத்ரிகாசிரமத்துக்கு எப்படி ஏற்றமோ, புஷ்கரத்துக்கு எப்படி ஏற்றமோ, அதற்கு இணையான ஏற்றம் நைமிசாரண்யத்துக்கும் உண்டு. அங்கே சக்கரத்தினுடைய ஒரு பிரவாகம்தான் இன்றைக்கும் பகவானுடைய கையில் இருக்க முடியாத சக்கரத்துக்கு ஷட்கோணம் உண்டு. ஷட்கோணம் சுதர்சன யாகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுகோணம் போடுவாங்க. அந்த யஜ்ஞ பூமியில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டத்துக்கே ஷட்கோணத்தில் ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அதனுடைய வட்டத்துக்குள்ளே அந்த ஷட்கோணம் அமையும்படியாக பார்த்து கொள்வார்கள். அதை சுற்றி அறுபது ஜுவாலைகள். அதுதான் நமக்கு வருடங்களாக பவ யுவ வெகுதானிய நாம சம்வத்சரங்கள் வருது பாருங்க, அறுபது வருடங்கள். அதுதான் ஒவ்வொரு வருடங்களாக அறுபது ஜுவாலைகள் அறுபது வருடங்களாக திகழ்கின்றன. அது அந்த காலச்சக்கரம் முழுமையாக ஒரு வட்டம் வருவதற்கு அறுபது ஆண்டுகள் பிடிக்கும். அதனால தான் எல்லாருக்கும் சஷ்டியப்த பூர்த்தின்னு ஒரு வைபவம் பண்ணுவாங்க. இரண்டு அறுபது ஆண்டுகள் மனிதனுடைய ஆயுள் என்று ஒரு சித்தாந்தமும் இருக்கிறது. அதில் அறுபது வந்த உடனே சஷ்டியப்த பூர்த்தின்னு அந்த சக்கரம் ஒரு வட்டம் நம்ம ரீச் பண்ணிவிடணும். காலச்சக்கரத்தை ஒரு வட்டம் வந்துட்ட கதை. அறுபது நாம சம்வத்சரங்களை கடந்து பூர்த்தியாகிவிட்டோம். பாதி ஆயுள் தாண்டினா அதுக்கு உடனே சஷ்டியப்த பூர்த்தின்றது இன்றைக்கும் மனித வாழ்விலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நடத்தப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த சுதர்சனனுடைய ஆதிக்கத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஆரண்யம் நைமிஷாரண்யம்.